உலகெங்கும் வாழுகிற tamil உறவுகள் யாவருக்கும் என்றும் எடப்பாடியார் சேனல் வாயிலாக உங்கள் nanchildomenic எனது இதயம் கனிந்த வாழ்த்துக்களையும் வணக்கங்களையும் தெரிவித்துக் கொள்வதில் நான் மட்டற்ற மகிழ்ச்சி அடைகிறேன். அருமைக்குரியவர்களே, இன்றைக்கு நாம் பேச இருக்கிற தலைப்பு என்னன்னா, இந்திய தேசத்தினுடைய உள்துறை அமைச்சர் மரியாதைக்குரிய அமித்ஷா அவர்கள் இன்றைக்கு ஒரு பத்திரிகை பேட்டியின் மூலமாக அவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, தமிழ்நாட்டில் என்டிஏ ஆட்சி அமைக்குமா என்கிற பத்திரிகையாளர்கள் கேள்விக்கு ஆம், என்டிஏ தமிழ்நாட்டில் ஆட்சி அமைக்கும் என்று பதில் சொல்லியிருக்கிறார். அதே பத்திரிகையாளர்கள் என்டிஏ ஆட்சி அமைகிற போது அதிமுக தலைமையில் அமைகிற அரசாங்கத்தில் பாரதிய ஜனதா கட்சி அங்கம் வகிக்குமா என்கிற கேள்விக்கு அமித்ஷா அவர்கள் நேரடியாக எஸ் என்று பதில் சொல்லியிருக்கிறார். ஆக பல்வேறு காலகட்டங்களில் நாடாளுகிற உள்துறை அமைச்சர் அமித்ஷா அவர்கள் என்டிஏ ஆட்சி தமிழகத்திலே அமையும், அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் தலைமையில் அரசாங்கம் அமையும், அந்த அரசாங்கம் கூட்டணி அரசாங்கமாக இருக்கும், என்டிஏ கூட்டணி அரசாங்கமாக இருக்கும் என்கிற செய்தியை அவர் பல்வேறு காலகட்டங்களிலே வெளிப்படுத்தியிருந்தாலும் கூட, அமித்ஷா அவர்களை பொறுத்த மட்டிலே என்டிஏவிலே அங்கம் வகிக்கிற கட்சிகளை கூட்டணி என்று பேசுகிறார். அந்த கட்சிகள் சேர்ந்து சந்திக்கிற தேர்தல் வாயிலாக கிடைக்கிற வெற்றியின் மூலமாக அமைக்கப்பட்டிருக்கிற என்டிஏ கூட்டணி ஆட்சி அதிகாரத்துக்கு வரும் என்பது போன்ற அர்த்தத்தில் அவர் பேசுகிறார் என்பதாகத்தான் நாம் இதுவரைக்கும் பேசிக் கொண்டிருந்தோம். ஆனால் ஒரு 2 நாட்களுக்கு முன்னாலே பத்திரிகைகளுக்கு பேட்டி தந்திருக்கிற நாடாளுகிற உள்துறை அமைச்சர் அமித்ஷா அவர்கள் பத்திரிகையாளர்களுடைய கேள்விக்கு நீங்கள் என்டிஏ கூட்டணி ஆட்சி அமைக்கிற போது அந்த அரசாங்கத்தில் பாரதிய ஜனதா கட்சி அங்கம் வகிக்குமா என்கிற கேள்விக்கு அவர் நேரடியாக எஸ் என்று சொல்லியிருக்கிற பதில் எதை உறுதிப்படுத்துகிறதுன்னா, பாரதிய ஜனதா கட்சி தமிழ்நாட்டிலே கூட்டணி ஆட்சியை நோக்கியே பயணிக்கிறது என்கிற செய்தியை அது மெய்ப்பிக்கிற வண்ணமாக இன்றைக்கு அமைந்திருக்கிறது. அருமைக்குரியவர்களே, திராவிட முன்னேற்ற கழகத்துக்காக பேசுகிறவர்கள், அறிவாலயத்துக்காக தொடர்ந்து கூவுகிற அரசியல் விமர்சகர்கள் இந்த பேட்டியை கண்டவுடனேயே ஏறி குதிக்கிறார்கள். அவர்கள் இன்றைக்கு கேட்கிறார்கள், என்ன கேட்கிறார்கள்னா, அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் பொதுச் செயலாளர் எடப்பாடியார் நேரடியாக பதில் சொல்ல வேண்டும். ஏன்னா அமித்ஷா பேசியிருக்கிறார், தமிழ்நாட்டில் அமைகிற என்டிஏ அரசாங்கத்திலே பாரதிய ஜனதா கட்சி அங்கம் வகிக்கும் என்று பேசியிருக்கிறார். இதற்கு அதிமுகவின் பொதுச் செயலாளர் எடப்பாடியார் நேரடியாக பதில் சொல்ல வேண்டும் என்கிற செய்தியை இன்றைக்கு திமுகவுக்காக வரிந்து கட்டி கொண்டு பேசுகிற அரசியல் விமர்சகர்கள் எல்லாம் தொலைக்காட்சி சேனல்களிலே நடைபெறுகிற டிபேட்ஸ் மூலமாக இன்றைக்கு நாட்டு மக்கள் மத்தியிலே வெளிப்படுத்திக் கொண்டிருக்கிறார்கள். அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் பொதுச் செயலாளர், ஆற்றல் மிகுந்த தலைவர், புரட்சி தமிழர் அண்ணன் எடப்பாடியார் அவர்கள் இன்றைக்கு மக்களை காப்போம் தமிழகத்தை மீட்போம் என்கிற பெயரில் தேர்தல் பிரச்சார பரப்புரையிலே இன்றைக்கு இருந்து கொண்டிருக்கிறார். அவர் அந்த பரப்புரைக்கு இடையிலேயும் அமித்ஷா அவர்களுடைய பேச்சுக்கு இன்னைக்கு ஒரு பதிலை தந்திருக்கிறார். என்ன பதிலை தந்திருக்கிறார்னா, அவர் நேரடியாக போய் அமித்ஷா பாரதிய ஜனதா கட்சி என்டிஏ அரசாங்கத்திலே கூட்டணி அரசாங்கத்திலே அங்கம் வகிக்குமே என்று பேசியிருப்பதற்கு பதில் சொல்லாமல் அவர் எவ்வாறு பேசியிருக்கிறார்னா, அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் தமிழ்நாட்டில் தனித்தே ஆட்சி அமைக்கும், ஆட்சியை தனியாக அமைக்கிற அளவுக்கு போதுமான இடங்களை பெறுகிற வண்ணம் நாங்கள் அதிகமான இடங்களிலே தமிழ்நாட்டிலே போட்டியிடுவோம் என்கிற செய்தியை சொல்லியிருக்கிறார். ஆக அதிகமான தொகுதிகளிலே அதிமுக போட்டியிட்டு வெற்றி பெறுகிற போது அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் தனித்தே தமிழ்நாட்டில் ஆட்சி அமைக்க முடியும் என்கிற ரீதியில இன்றைக்கு அதிமுகவின் பொதுச் செயலாளர் புரட்சி தமிழர் எடப்பாடியார் அவர்கள் தன்னுடைய பேச்சில் நாட்டு மக்களுக்கு தெரிவித்திருக்கிறார். ஆக அருமைக்குரியவர்களே, இன்றைக்கு அதிமுகவுடைய திட்டத்தை பொறுத்த மட்டும் ஒரு 140 150 இடங்களுக்கு குறையாமல் தமிழ்நாட்டிலே போட்டியிட வேண்டும் என்கிற திட்டத்தில் அதிமுகவினுடைய தலைவர் புரட்சி தமிழர் எடப்பாடியார் அவர்கள் இருந்து கொண்டிருக்கிறார்கள். 140 150 தொகுதிகளில் அதிமுக போட்டியிடுகிற போது 118க்கும் குறைவில்லாத இடங்களில் அதிமுக வெற்றி பெறக்கூடும். 118க்கும் குறைவில்லாத சட்டமன்ற உறுப்பினர்களை அதிமுக பெற்றுவிட்டால் எந்த விதமான பேச்சுக்கும் தமிழ்நாட்டிலே இடம் இருக்காது. அதிமுக தன்னந்தனியாக தன்னுடைய தலைமையில ஒரு அரசாங்கத்தை அமைக்கிற சூழல் தமிழ்நாட்டுடைய அரசியல் களத்தில் 2026 ஏற்படக்கூடும். ஆக அதைத்தான் அதிமுகவின் பொதுச் செயலாளர் புரட்சி தமிழர் எடப்பாடியார் அவர்கள் நேரடியாக இன்றைக்கு நாட்டு மக்களுக்கும் பத்திரிகை ஊடகங்களுக்கும் வெளிப்படுத்தி இருக்கிறார். நாங்கள் அதிகமான தொகுதிகளிலே போட்டியிடுவோம், 118க்கும் குறைவில்லாத இடங்களிலே வெற்றி பெறுவோம். அப்படி வெற்றி பெறுகிற போது அதிமுக தமிழ்நாட்டின் ஆட்சி அதிகாரத்தை தனியாகவே அமைக்கும், அரசாங்கத்தை நாங்களே அமைப்போம் என்கிற செய்தியை இன்றைக்கு நாட்டு மக்களுக்கு சொல்லி இருக்கிறார். ஆக இந்த செய்தி அதிமுக தொண்டர்களுக்கு போதுமான செய்தியாகவே நான் பார்க்கிறேன். ஏன்னா பாரதிய ஜனதா கட்சி அதிமுக கூட்டணியை பொறுத்த மட்டும் இன்றைக்கு பல்வேறு பத்திரிகைகள், ஊடகங்கள், அரசியல் விமர்சகர்கள் பேசுகிறார்கள். என்ன பேசுறாங்கன்னா, இந்த கூட்டணி இதுவரைக்கும் ஜெல்லாகல ஜெல்லாகல, அதிமுக தொண்டரும் பாஜக தொண்டரும் இதுவரைக்கும் ஒன்றாகவில்லை, ஜெல்லாகவில்லை என்றெல்லாம் பேசிக் கொண்டிருக்கிற போது மரியாதைக்குரிய உள்துறை அமைச்சர் அமித்ஷா அவர்களுடைய இது போன்ற பேச்சுக்கள் என்ன பண்ணுதுன்னா, அரசியல் களத்திலே அதிமுக பாஜக கூட்டணிக்குள்ளே ஒருவித முரணை ஏற்படுத்தி கொண்டிருக்கிறது என்பதை தயவு கூர்ந்து பாரதிய ஜனதா கட்சியினுடைய தலைவர்கள் தங்கள் மனதிலே வைத்துக் கொள்ள வேண்டும். ஏன்னா இன்னைக்கு அமித்ஷா அவர்களுடைய பேச்சை தொடர்ந்து இதுவரைக்கும் தமிழ்நாட்டினுடைய பாஜக தலைவராக இருக்கிற அண்ணன் நயினார் நாகேந்திரன் என்ன சொல்லிட்டு இருந்தாருன்னா, தமிழ்நாட்டிலே அதிமுக தலைமையிலே தான் ஆட்சி, அதிமுக ஆட்சி அமைக்கும் என்பது போல பேசிக் கொண்டிருந்தவர் இன்றைக்கு அமித்ஷா அவர்களுடைய பேச்சை தொடர்ந்து அவரும் சொல்லி இருக்கிறார் என்னன்னா, தமிழ்நாட்டில் என்டிஏ ஆட்சி அமையும், அதிமுக ஆட்சி அமைக்கும், அந்த ஆட்சியில பாரதிய ஜனதா கட்சியும் அங்கம் வகிக்கும் என்பது போன்ற கருத்தை இன்றைக்கு தமிழ்நாடு பாஜகவுடைய தலைவர் மரியாதைக்குரிய அண்ணன் நயினார் நாகேந்திரன் அவர்களும் வெளியிட்டிருப்பதை இன்றைக்கு அரசியல் களத்திலே நம்மாலே பார்க்க முடிகிறது. ஆக அருமைக்குரியவர்களே, தமிழ்நாட்டு அரசியலை பொறுத்தமட்டிலே, தமிழ்நாட்டினுடைய அரசியல் சூழலை பொறுத்தமட்டிலே கூட்டணி ஆட்சி என்பது சாத்தியமா என்று கேட்கிற போது தமிழ்நாட்டிலே எந்த விதத்திலேயும் திராவிட இயக்கங்கள் கூட்டணி ஆட்சிக்கு எந்த இடத்திலேயும் எந்த நேரத்திலேயும் எந்த சூழலிலேயும் ஒத்துக்கொண்டதாக வரலாறு இல்லை. 2006 எடுத்துக் கொள்ளுகிற போது திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சி அதிகாரத்துக்கு வருகிறது.
அதிமுகவிடம் ஆட்சியை தட்டி பறிக்கிறது திமுக. திமுக ஆட்சி 2006 ஏற்படுகிறது. ஏற்பட்ட திமுகவுக்கு 118 சட்டமன்ற உறுப்பினர்கள் கிடைத்தார்களானா? கிடையாது. 118க்கும் குறைவான சட்டமன்ற உறுப்பினர்கள். நான் நினைக்கிறேன் கிட்டத்தட்ட ஒரு 96 சட்டமன்ற உறுப்பினர்களைத்தான் திராவிட முன்னேற்ற கழகத்தால் அன்றைக்கு பெற முடிந்தது. ஆனால் 118 சட்டமன்ற உறுப்பினர்கள் இல்லாமல் அரசாங்க பொறுப்பை ஏற்றுக்கொண்ட திமுக அன்னைக்கு தன்னுடைய கூட்டணியிலே அங்கம் வகித்த காங்கிரசுடைய தயவோடு, கம்யூனிஸ்டுகளின் தயவோடு தான் ஒரு அரசாங்கத்தை நடத்த முடிந்தது. அந்த அரசாங்கத்தில் காங்கிரஸ் கம்யூனிஸ்டுகளுக்கு அவர் இடம் கொடுத்தாரா என்று கேட்டால் கிடையாது. அந்த கட்சிகள் இல்லாத ஒரு அமைச்சரவையை தான் திராவிட முன்னேற்ற கழகம் அமைத்து தந்தது. மரியாதைக்குரிய கருணாநிதி அவர்களுடைய தலைமையிலே அமைந்த அந்த அரசாங்கத்தில் கூட்டணி கட்சிகளுக்கு இடம் கொடுக்கப்படவில்லை. திராவிட முன்னேற்ற கழகம் தன்னந்தனியாகவே ஒரு அரசாங்கத்தை அமைத்தது. ஆக அந்த அரசாங்கத்தை தான் நாடாண்ட புரட்சி தலைவி அம்மா அவர்கள் எப்படி விமர்சித்தார்னா மைனாரிட்டி அரசாங்கம் என்று விமர்சனம் செய்தார். அவர் அந்த 2006 2011 காலகட்டம் முடிகிற வரை திராவிட முன்னேற்ற கழகத்துடைய தலைவர் கருணாநிதியுடைய தலைமையிலான அரசாங்கத்தை மைனாரிட்டி அரசாங்கம் என்றே அழைத்தார் என்பதை இந்த நாடு கண்டது. ஆக அந்த மைனாரிட்டி அரசாங்கத்தை நடத்திய கருணாநிதி கூட என்ன பண்ணலன்னா, சட்டமன்ற உறுப்பினர்கள் குறைவாக எண்ணிக்கையில் இருந்த போதிலும் கூட காங்கிரஸ் கம்யூனிஸ்டுகளுடைய ஆதரவை பெற்று ஒரு அரசாங்கத்தை திமுக தலைமையில் தான் தந்தாரே தவிர அவர் ஒன்றும் கூட்டணி கட்சிகளுக்கு அமைச்சரவையில் இடம் கொடுக்கவில்லை என்பதை இந்த நாடு மறந்துவிடக் கூடாது. ஆக இன்னைக்கும் களம் அப்படியே போய்கொண்டிருக்கிறது. NDA கூட்டணியாக இருந்தாலும் சரி, திராவிட முன்னேற்ற கழகம் அங்கம் வகிக்கிற கூட்டணியாக இருந்தாலும் சரி, அரசியல் ஜோசியங்கள் இன்றைக்கு பேசுகிறது. என்னன்னா, தமிழ்நாட்டில் ஒரு தொங்கு சட்டமன்றம் அமையக்கூடும் என்று பேசுகிறார்கள். தமிழ்நாட்டில் கூட்டணி அரசாங்கங்கள் தான் அமையக்கூடும் என்று பேசுகிறார்கள். ஆக NDA தலைமையிலே ஒருவேளை அந்த நிலைமை ஏற்படக்கூடுமேயானால் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சி அமைப்பதற்கு ஒரு பேச்சுக்கு எடுத்துக்கொண்டால் 118க்கும் குறைவான எண்ணிக்கையிலே அதிமுக சட்டமன்ற உறுப்பினர்களை பெறுகிற அந்த பட்சத்தில் கூட்டணி ஆட்சி என்கிற இடம் எழும், அதை தவிர்க்க முடியாது. ஆக அந்த நேரத்தில் சூழல் எப்படி இருக்கிறதோ அந்த சூழ்நிலைக்கு ஏற்ப அதிமுகவின் தலைமை முடிவு செய்யும். ஆக தேர்தல் நேரத்தில் கூட்டணி அரசாங்கம் என்கிற பேச்சுக்கே அதிமுகவிடம் இடமில்லை என்பதை எங்கள் ஆற்றல் மிகுந்த பொதுச் செயலாளர் புரட்சி தமிழர் எடப்பாடியார் அவர்கள் மிக தெளிவாக நாட்டு மக்களுக்கு சொல்லி இருக்கிறார். ஆக எது எப்படியோ 2026 அமைய இருக்கிற அரசாங்கம் அதிமுகவின் அரசாங்கம். ஆற்றல் மிகுந்த தலைவர், புரட்சி தமிழர், எழுச்சி தமிழர் அண்ணன் எடப்பாடியார் அவர்களுடைய தலைமையில் ஒரு அரசாங்கம் அமைய இருக்கிறது. அந்த அரசாங்கம் நாடும் அதிமுக தொண்டர்களும் எதிர்பார்க்கிறார்கள். அதிமுக தன்னந்தனியாகவே ஆட்சி அதிகாரத்துக்கு வரும். அரசாங்கம் அமைக்கிற 118க்கும் குறைவில்லாத சட்டமன்ற உறுப்பினர்கள் அதிமுகவுக்கு கிடைக்கும் என்கிற வரலாறு அரசியல் களத்திலே 2026இலே உருவாகும் என்பதில் எந்த விதமான மாற்று கருத்துக்கும் சிந்தனைக்கும் இடம் கிடையாது, இடம் கிடையாது. அதிமுக தனித்தே ஆட்சி அமைப்போம், தன்னந்தனியாக ஆட்சி அமைப்போம். அதிமுக அரசாங்கத்தை, புரட்சி தலைவர் mgr தந்த அரசாங்கத்தை, புரட்சி தலைவி அம்மா தந்த அரசாங்கத்தை, 4.5 ஆண்டு காலம் எடப்பாடியார் தந்த அரசாங்கத்தை மீண்டும் தமிழ்நாட்டுக்கு 2026இல் புரட்சி தமிழர், எழுச்சி தமிழர் அண்ணன் எடப்பாடியார் தலைமையில் இந்த நாடு காணும் காணும் என்பதை சொல்லி செவிமடுத்த நல்லுள்ளம் படைத்த தோழர்களுக்கு நன்றி சொல்லி விடைபெறுகிறேன். அண்ணா நாமம் வாழ்க, புரட்சி தலைவர் நாமம் வாழ்க. நான் வணங்குகிற தெய்வம் புரட்சி தலைவி அம்மா புகழ் ஓங்குக, வாழ்க. 2026 முதலமைச்சர் புரட்சி தமிழர், எழுச்சி தமிழர் அண்ணன் எடப்பாடியார். நன்றி, வணக்கம்.